ஒருவன் ஒருவன் முதலாளி, தன்மேல் நிற்கிறான் குண்டு தக்காளி. கீழே விழுந்தா நான் காலி, என விழ விட மாட்டான் என் பங்காளி. தண்ணில மிதக்க கப்பல் எதுக்கு, என் நண்பன் குண்டு தக்காளி இருக்கானே அதுக்கு. உடம்ப ஓடி போயிடறா. டேடி, இனி நான் சேட்டை பண்ண மாட்டேன், சமத்துக்குட்டியா இருக்கேன். உங்க பையன் அர்னால்ட நீங்க நம்பலாம் டேடி. ஆ, அப்படி பார்க்காதீங்க டேடி. டேடி, எனக்கு ஒரு சின்ன ஹெல்ப், ஒரு ரிமோட் கார் வாங்கி தர முடியுமா? ஜஸ்ட் 5000 தான். என்னைக்கு ஒரு புட்டே கொய்யால அமைதியாரு, கத்தினே இருக்க கதை. ஹேய், அமைதியாரா, மீனை வாழ விடுறா, நாளைக்கு பிடிச்சி தூங்கலாம். செல்லக்குட்டி ஏந்திருங்கோ, ஸ்கூலுக்கு டைம் ஆகுது. அம்மே, இன்னொரு 1 ஹவர் நல்லா தூங்கிக்கிறேன் மம்மி. பாய் மம்மி, ஸ்கூல் போயிட்டு வரேன். நான் யாரண்டையும் பேசல, போங்க. நான் செம்மையா கோச்சிக்கணும் உங்க எல்லார் மேலேயும். ஞாயிற்றுக்கிழமை அதுமா வீட்டுல சிக்கன் இல்ல, போயிட்டு KFCல சிக்கன் ஆர்டர் போடுமோ, அப்புறமா எல்லார்கிட்டயும் பேசுறேன்.